உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க. காலப்புருஷ தத்துவத்துப்படி பதினோராவது ராசின்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அப்போ இந்த அக்டோபர் மாதம் கும்பராசிக்கு எவ்வாறு இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி பார்த்தாலும் கும்பராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நிலமை மதுரை மேலே இருக்கக்கூடிய ஒரு பூனை மாதிரி தான். கல்லோடு அரிசி வாயில் போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, முழுங்குனா கல் போகுது, மெல்லனா பல்லு போகுதுன்ற நிலமை தான் இப்போ வரைக்குமே. ஏன்னா முதல்ல ஒரு ரெண்டரை வருஷம் பார்த்தீங்கன்னா விரையச்சனி யாகப்பட்ட விரயத்தை பண்ணினீங்க. சரி, அதை கடந்தாவது நல்லா இருப்பீங்க அப்படின்னு பார்த்தா அடுத்தது ரெண்டரை வருஷம் பார்த்தா ஜென்ம சனி, போதுண்டா சாமி அப்படின்னு விட்டு வெளியில் வந்தால் அதுக்கப்புறம் இந்த ஆறு மாத காலமாக பாத சனி, இந்த அஞ்சரை வருஷ காலமாக யாகப்பட்ட போராட்டத்தை சந்திக்கக்கூடிய ராசி கும்பராசி. அந்த கும்பராசிக்கு எப்போ தான் எங்களுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு உங்களுக்கு ஏழரை சனி, அது குறிப்பாக பாத சனி. சரி, அதனுடைய தாக்கம் ஏதாவது இப்போ இருக்குமான்னு கேட்டால் இந்த மாதம் கண்டிப்பாக இருக்காது. காரணம் என்னென்னா, சனி பகவான் ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் சனி பகவான் வக்கரத்தில் போனதுனால இந்த மாதம் நிச்சயமாக நல்லா இருக்கும். ஏன்னா ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டுக்கும் போது இதுக்கு இடையில தான் இந்த அக்டோபர் மாதம் வர்றதுனால இந்த மாதத்தில் உங்களுக்கு பெரிய பாதிப்பு எதுவுமே இருக்காது, நீங்கள் பயப்பட தேவையில்லை. சனியுடைய தாக்கமாக இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த கும்பராசிக்காரங்களுக்கு அந்த சனி வக்கரத்தில் போயிட்டாரு, அதனால் உங்களுக்கு இந்த மாதம் நல்லதாக இருக்கும். ஒன்றாச்சுங்களா? அப்போ இது போக குருவுடைய பார்வை ஸ்டேட்டாக உங்கள் ராசி ஒன்பதாம் இடமா பார்த்தாரு. குரு பார்வைப்பட்ட கோடி நன்மைன்னு சொல்லுவோம். நவகிரகத்திலேயே சுபகிரகம் யார் அப்படின்னு பார்த்தா குரு பகவான் தான். அந்த குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவதுன்றது மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாவது ராசியாக துலாம் ராசி, ஏழாவது ராசியாக பார்த்தீங்க அப்படின்னா அதாவது தனுசு ராசி, ஒன்பதாவது ராசியாக பார்த்தா கும்பராசி. உங்கள் ராசி தான் குரு பார்த்துக்கிட்டு இருந்தார், இப்பயும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. அப்போ இந்த அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி என்ன பண்ணுறாருன்னா குரு பகவான் அதிசாரம் வாங்குறாரு. அதிசாரம்னா என்னங்க அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, அதிசாரம்னா அதை தான் இருக்கும் இடத்துலேருந்து முன்னோக்கி மீண்டும் வர்றதுக்கு பேர் தான் அதிசாரம். எத்தனை நாள் வராருன்னா இருபத்தி ஆறு நாள் வராரு.
அப்போ இந்த இருபத்தி ஆறு நாள் பார்த்தீங்க அப்படின்னா மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு வர குரு பகவான் அப்போ பதினேழாம் தேதி வரைக்கும் குரு உங்கள் ராசி தான் ஒன்பதாம் இடமா பார்க்குறாருன்னு சொன்னேன். அப்போ அடுத்தது உங்கள் ராசி பார்த்துக்கிட்டு இருந்த குரு பகவான் மீன ராசி பார்க்குறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழாம் தேதி வரைக்கும் குருவுடைய பார்வை உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்போ குரு பார்வை ஒருத்தருக்கு நல்லா இருந்தால் முதல்ல என்ன நல்லா இருக்கும்னா வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும். இப்போ நிறைய கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வேலை வாய்ப்பில் நிறைய பிரச்சனை. அதாவது ஒரு வேலை கொடுத்து அது கூட சிக்கல் சேர்த்து அனுப்பிடுறாரு. அப்போ வேலை இருக்குது, சிரமங்கள் அதிகமாக இருக்குது. வேலை இருக்குது, குழப்பங்கள் அதிகமாக இருக்குது. ஒரு வேலை எடுக்கிறோம், அந்த வேலை முடிக்கிறதுக்குள்ளே சங்கட சலுப்பு வந்துடுது. ஒரு வேலை எடுத்து நம்ம முடிக்கிறதுக்குள்ளார பார்த்தா அதில் வந்து நம்ம அந்த தேவையில்லாத மனஸ்தாபங்கள். இது போல் அதாவதுன்றது கும்பராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் வேலை வாய்ப்பில் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் நிச்சயமாக இந்த மாதம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? பெருசாக ஒன்றும் பாதிப்புன்றது இருக்காது. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த வெளிநாடு பயணம் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதினேழு தேதிக்குள்ளாரையே உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு, வெளி மாநில வாய்ப்பு, வெளி பயண வாய்ப்பு இது ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்போ இதை தவிர வந்து பார்த்திங்கன்னா இந்த காயின் பிஸ்னஸ் நான் எடுத்துருக்குறேங்க, எனக்கு சக்ஸஸ் ஆகுமா? அது போக பார்த்தீங்கன்னா எனக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்குமா? இல்லை அதை தவிர வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா என்னோடய நேரத்துக்கு ஏதாவது வீடு கட்டலாமா, தொழில் ஆரம்பிக்கலாமா, இன்றைக்கி சுபகாரியங்கள் பண்ணலாம்னா அசையாத சொத்துக்கள் நீங்கள் எது செய்துக்கிட்டாலுமே உங்களுக்கு லாபம்தான். அசையும் சொத்துக்கள் எது செய்கிற மாதிரி இருந்தாலும் அது கொஞ்சம் தாமதப்படுத்தி தான் கொடுப்போம். அதில் நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா அசையாத சொத்துக்கள் அப்படின்றது என்னென்னா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, திருமணம், சுப செலவுகள். ஆனால் இந்த மாதிரி காயின் பிஸ்னஸ் பண்ணுறதோ, வண்டி வாங்குறதோ, காரு வாங்குறதோ, இந்த மாதிரி விஷயங்கள் எது செய்கிற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக இப்போ பண்ணக்கூடாது. ஒரு சில விஷயத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் யோசனை பண்ணி செய்கிறது கண்டிப்பாக நல்லது. சரிங்களா? இப்படி இருக்கும்போது பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா கும்பராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நூறு சதவீதம் அதாவதுன்றதை பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த உடல் உபாதிகள், அதாவது உடல் உறுப்பு அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த உடல் உறுப்பு, அதாவது உடலுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை பார்த்தா அதாவது மேல் பாதம் மேல் பாதம் இந்த மூட்டு வலி, உடலுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த மாதிரி எதாவது இருந்ததுன்னா கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்த்துக்கிறது கண்டிப்பாக நல்லது. பொதுவாகவே நமக்கு ஏதாவது ஒரு ஹெல்த்து பிரச்சனை இருக்குது, உடல் பிரச்சனை இருக்குது, எலும்பு தேய்மானம் பிரச்சனை இருக்குது, பாதம் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு சரியான முறையில் நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெருசாக நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சிறுசு கூட பெருசாகும், ஒரு சின்ன பிரச்சனை பெரிய லெவலில் போகும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது கண்டிப்பாக அது நமக்கு நல்லதுங்க. சரிங்களா? அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா கும்பராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ இந்த மாதத்தில் வந்து பார்த்தா சனி ரெண்டாம் இடத்துல வர்றது வந்து பார்த்தா உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஏன்னா வக்கரத்தில் இருக்கிறதுனால. அது போக பார்த்தீங்க அப்படின்னா குரு வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தில் இருக்கிறாரு.
பஞ்சம குருவாக இருக்கிறார். அப்போ பஞ்சம குருவாக இருக்கும்போது என்னென்னா, நம்ம ஜாதகத்தில் பாருங்க. ஏன்னா ஒரு பொருள் தொலைச்சிட்டோம்னா தொலைச்ச இடத்துல தேடினா தான் அது கிடைக்கும். சரிங்களா? அதாவது வசதி இருக்குதுன்னு சொல்லிட்டு கடல் கடந்து போய் நம்ம தேடணும்னா நிச்சயமாக அது கிடைக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம எங்கே தேடணும்? நம்ம ஜாதகம். நம்ம ஜாதகம் நல்லா இருந்துருச்சா நிச்சயமாக நம்மளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். நம்ம ஜாதகம் கெட்டு போய் நம்ம என்ன தான் தேடினாலும் நமக்கு பலன் இல்லை. அப்போ நமக்கு என்ன, வீட்டில் என்ன மதிப்பு மரியாதை இருக்கோ அந்த மதிப்பு மரியாதை தான் அது வெளியில் போனால் நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக அது நமக்கு கிடைக்காது. வீட்டிலன்றது நமக்கு மதிப்பு மரியாதை இல்லைன்னா வெளியில் போய் மதிப்பு மரியாதை தேடினா கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்காது. அப்போ ஒரே ஒரு விஷயம் என்ன, முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தேடல் நல்லா இருக்கா? அதாவது நான் படித்த படிப்பு இதுதானா, நான் படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்குமா, என் ஜாதகத்தில் நான் எங்கே போனால் எனக்கு வேலை நல்லாயிருக்கும், இங்கிருந்து செய்யலாமா வெளியில் போகலாமா, அது சொந்த தொழில் செய்யலாமா அல்லது வந்து கூட்டு தொழில் பண்ணலாமா, இல்லை ஒரு கம்பெனியில் ஒரு இடத்துல வேலை செய்யலாமா, அது முதல்ல நீங்கள் தேடுங்க. உங்கள் லைஃபு நல்லாயிருக்கும். அதனால் எப்படி பார்த்தாலுமே கும்பராசிக்கு நூறு சதவீதம் இந்த மாதன்றது கண்டிப்பாக ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக அதாவது பாசிட்டிவாக தான் இருக்க போகுதே தவிர நெகட்டிவாக இருக்குன்றதை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். அந்த மாதிரி இருக்காது. சரிங்களா? அப்போ இது போக பார்த்தா செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். செவ்வாய் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல வர்றதுனால, அதாவது குறிப்பாக பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி இந்த கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, மெயினாக இந்த பணம் பிரச்சனை, பணம் பரிமாற்றங்கள் கொஞ்சம் லாக் ஆகிடுச்சு, அதனால் பணம் நமக்கு வரலைங்க, ஒரு சில விஷயத்துலலாம் நான் வந்து நஷ்டப்பட்டு உட்காந்துட்டேன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருபத்தி ஏழு தேதி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குறிப்பாக பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால இருபத்தி ஏழு தேதிக்குள்ளார உங்களோட அந்த எதிர்பார்ப்பு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் போய் ஏழாம் இடத்துல உட்காந்ததுனால, அதாவது தனக்கும் தன் மனைவிக்கு ஏதாவது சங்கடம் இருக்குதுங்க, ரெண்டாவது திருமண வரன் தள்ளி போகுதுங்க, என்னோடய குடும்பத்துக்குள்ளார ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, எனக்கு ஒரு நிம்மதி இல்லை, மொத்தத்தில் என்னோடய வாழ்வாதாரத்தில் ஏன்டா நான் பிறந்தன்ற அளவுக்கு நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது என்னென்னா, அதாவது ஆயிரம் கஷ்டங்கள் ஆயிரம் விதத்தில் உங்களுக்கு கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து மூளை தான் உங்களுக்கு மூலஸ்தானமே. பொதுவாக உங்கள் மைண்டு தான் எல்லாமே. படிப்பு நாலு டிகிரி முடிச்சிருந்தாலும் உங்கள் மூளை தான் அந்த இடத்துல வேலை செய்யும். அதனால் பார்த்துட்டிங்கன்னா கும்பராசிக்காரங்களுடைய நிலைமை என்னென்னா, இது வரைக்குமே ஏழரை சனியில் ஒரு பக்கம் சிரமத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டாம், நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். சரிங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவான் உங்களுக்கு வந்து கட்டன்றது எட்டாம் இடத்துல உட்காந்து, சூரிய பகவான் எட்டாம் இடத்துல உட்காந்ததுனால, ஏன்னா குறிப்பாக ஆயுள் ஸ்தானத்தில் புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி இந்த அக்டோபர் மாதம் மூணாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறாரு.
அப்போ ஒன்பதாம் இடத்துக்கு புதன் வந்துட்டாருன்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த வெளிநாடு பிரயாணம் நல்லாயிருக்கும், வெயில் வெளி தொழில் நல்லாயிருக்கும். எனக்கு பூர்வீகத்துட்டு நான் வெளியில் வந்துட்டேன், இல்லை வெளியில் போகலாமல் நான் இருக்கிறேன், இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு ஆல்ட்ரேஷனெல்லாம் பண்ணுற மாதிரி இருந்தால் தாராளமாக உங்களுக்கு கை கொடுக்கும். சரிங்களா? சூரியன் வந்து உங்களுக்கு எட்டில் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்தா உங்களுடைய நேரகாலம் தாய்க்கு, தந்தைக்கு, மனைவிக்கு, தன் மற்றும் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு நல்ல வாய்ப்புகள், உடல் உபாதைகள் சரி பண்ணி ஓரளவுக்கு ஒரு தெளிவான ஒரு பதில் கொடுத்துருவார். நிச்சயமாக மொத்தத்தில் கும்பராசிக்காரங்களோட நிலமை இன்றைக்கி ஓரளவுக்கு நல்லா தான் இருக்க போகுது இந்த அக்டோபர் மாதம். சரிங்களா? இதை நீங்கள் அனுபவித்து பார்த்து என்னன்றதை சொல்லுங்கள். சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வர வேண்டிய விஷயத்தை கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.